Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, 30 days diet vlogல டே 16 பார்க்குறோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், 75,900 இருந்தது. எப்படியோ திரும்ப திரும்ப வெயிட் கெயின் பண்ணி கொஞ்சமாக முயற்சி பண்ணி இந்த 75,900க்கு கொண்டு வந்துடுறேன். இதை கொண்டு வர்றதுக்கு எனக்கு 15 நாள் ஆகிப்போச்சு. இதில் இடையில இடையில கெயின் ஆகுது. கெயின் ஆகாமல் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சரசரன்னு குறைஞ்சிருக்கும். எக்ஸசைஸ் இல்லாமல் செய்கிறதுனால தான் வெயிட் லாஸ் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்குது. எக்ஸசைஸ் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். டயட்டும் ரொம்ப கண்ட்ரோலாகவும் போகிறதில்ல, கலோரி அடிப்படையிலையும் சாப்பிட்றதில்ல, ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால தான் இந்த ஸ்லோவாக வெயிட் லாஸ் ஆகிட்டுருக்கு. போதும் நமக்கு இந்த டயட்டுக்கு இவ்வளோ வெயிட் குறைஞ்சா போதும்னு மனசு வந்து நிம்மதிப்படுத்திக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயாச்சு. வெள்ளிக்கிழமை காலையில் மீன் வாங்க போயிருந்தாங்க. வரும்போது எல்லாத்துக்கும் வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கும் ஒரு வடை வச்சு சாப்பிட்டேன். காலையில் வெறும் வயிறு சாப்பிடும்போதே மணி 10, 10:30 இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் என்னோடய வடையை எடுத்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு சமையல் வேலை போயிட்டு இருந்தது. அதுக்குள்ளே எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் வேணுமே அப்படின்ட்டு இந்த வடையை சாப்பிட்டுக்கிட்டே அதை ரெடி பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா இதுதான் வச்சுருந்தேன், கேப்பக்களி தான் வச்சுருந்தேன். கூழ் மாதிரி கரைச்சி குடிச்சிக்கலான்ட்டு. அது எவ்வளோ கிண்டி வச்சுருந்தேனோ அதையே ஒரு கிண்ணத்தில் போட்டு உப்பு போட்டு கிண்டியும் கிண்டாமல் என் பொண்ணு கொடுத்துட்டா. சாப்பிட்டு பார்க்குறேன், ஒரே உப்பு. அப்புறம் இதில் பாதி எடுத்து இன்னொரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி உப்பை போட்டு கரைச்சி குடித்தேன். இந்த அடுத்து மீன் வேலையெல்லாம் கழுவிட்டு மசாலா தடவை வெங்காயம் உரிக்க இந்த வேலையெல்லாம் போயிட்டு இருந்தது. ஒரு வேலை சொன்னால் அதை இரு வேலையை ஆக்குறியே அப்படின்னு சொல்லி என் பொண்ணை பேசிக்கிட்டே நான் வந்து பார்த்துட்ருந்தேன். அவங்கக்கிட்ட சொல்கிற நேரம் நம்மளே செஞ்சிடலாம் போல் இருக்குது. ரெண்டு வேலையை ஆக்கி விட்றாங்க, ஏன் தான் அப்படி இருக்குன்னு தெரில. இந்த கஞ்சியை நானே தான் குடிச்சாகணும், வேறு ஒருத்தரும் குடிக்க மாட்டாங்க. அதில் பாதி மட்டும் எடுத்து குடித்தாச்சு, மீதி அப்படியே வச்சுட்டேன். இந்த வீடியோ வந்து என் தங்கச்சி தான் எடுத்து கொடுத்துட்டு இருந்தா. சாப்பிட்டு அப்படியே உப்பு கரைஞ்சும் கரையாமல் இருக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தான், சிரிப்பு காமிச்சிட்டே இருந்தா. அப்புறம் சாப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டா. நான் வந்து மீன் குழம்பு வச்சுட்டேன். எங்கள் மாமியார் இந்த மாதிரி தான் வைப்பாங்க, அது மாதிரியே நானும் வச்சுட்டேன் குண்டா நிறையா. மீன் எங்கள் கொழுந்தனார் வந்து வறுத்து கொடுத்துட்டாப்படி. எப்போ பார்த்தாலும் இந்த மீன் தான் வாங்குவோம். இதை தவிர மீன் வெரைட்டிலாம் அதிகமாக தெரியாது எங்களுக்கு. எந்த மீன் முள் இல்லாமல் இருக்குதோ அதை வாங்கி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம். மீன் வறுவல் இருக்குது, மீன் குழம்பு இருக்குது, சிக்கன் குழம்பு இருக்குது. காலையில் தங்கச்சி சிக்கன் குழம்பு வச்சா.
மீன் குழம்பு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அவளுக்கு மட்டும் சிக்கன் குழம்பு வச்சுக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்தா. சாப்பாடெல்லாம் வடிச்சாச்சு, லஞ்சு ரெடியாக இருக்குது. பசங்கள்லாம் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. பார்த்திங்கன்னா மீதி கஞ்சி அப்படியே இருக்குது பாருங்கள். சரி, நமக்கு நைட்டு டின்னருக்கு கொஞ்சமாக சுண்டல், பச்சை பயிறு, கொஞ்சம் உளுந்து லைட்டாக போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் திணை அரிசி போட்டிருந்தேன். இன்றைக்கி திணையாக வரகான்னு தெரியல, போட்டிருந்தேன். அதையும் ஊற வச்சு அரைச்சிக்கலான்ட்டு. இந்த மாதிரி அரைச்சி சாப்பிடும்போது கூட நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். வேணுமா ட்ரை பண்ணி பாருங்கள். பெசரட்டும்பாங்க, ஆனால் அதில் சுண்டல்லாம் போடுவாங்களா என்னன்றது தெரியல. அது ஊறிட்டே இருந்தது. பார்த்திங்கன்னா பசங்க ஈவினிங் வந்துட்டாங்க. எனக்கு தான் சளின்னு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன். என் பையனுக்கு சளி காய்ச்சல் அப்படின்னு வரிசையாக வந்துருச்சு. அதுதான் அவனுக்கும் மாத்திரையை ஊற்றி விட்டுட்டு இருந்தேன். மாத்திரையை முழுங்கிட்டா கூட ஒன்றும் தெரியாது. தண்ணியில் ஊற்றி கரைச்சி அதை கசப்படித்து அதை ஒவ்வாமல் ஒமட்டி இத்தனை வேலை வேறு நடக்கும். ஒரு ஆளுக்கு வந்துருச்சுன்னா அப்படியே தொடர்ந்து 4 பேர்த்துக்கும் வந்துடும். அதே மாதிரி தான் 4 பேர்த்துக்கும் வந்துருச்சு. 4 பேரும் டயர்டாகி ஒரு வழியாகி இப்போ தான் ரெக்கவர் ஆகி ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. இந்த வீடியோ வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்தது. ஆனால் வாய்ஸ் ஓவர் வந்து இந்த வாரம் வெள்ளிக்கிழமை. எனக்கு வந்து 3 நாள் இல்லை 4 நாளுக்கு மேலே லீவ் விழுந்து போச்சு. சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், இந்த வியாழன்லேருந்து தான் நான் வந்து டயட்டே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 4 நாளாக லீவ் எடுத்துட்டேன். ஆனால் வெயிட் ஏதோ கண்ட்ரோலாக இருக்குது. நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நான் முதல்ல நேற்று வீடியோவுக்கும் அப்படி தான் சொல்லியிருந்தேன், முதல் நாள் வீடியோவுக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா டயட்டை கண்ட்ரோல் பண்ண முடியல. கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருந்ததுனால சாப்பிட்டேன். அதனால் டயட்டு சரி வரலை. அதனால் இன்னையிலிருந்து தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது ஊற்றிக்கலாம்னு. நைட்டு டின்னருக்கு பசங்களுக்கு எங்கள் மாமியாருக்கு எல்லாம் தோசை ஊற்றி மீன் குழம்பு வச்சு கொடுத்துட்டேன். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த அரைச்சி வச்சுருந்தேன் பார்த்துருங்க, அந்த தோசை தான் ஊற்றி சாப்பிடணும். தோசைக்கும் மீன் குழம்பும் நல்லா தான் இருந்தது. ஆனால் நான் சாப்பிடலை. பசங்களுக்கெல்லாம் தோசையும் மீன் குழம்பு வச்சு கொடுத்துட்டேன். மீன் வறுத்ததெல்லாம் நைட்டே முடிஞ்சுது. ஏதோ 1-2 பீஸ் இருந்தால் பெரியவங்க சாப்பிட்டுக்கட்டும் அப்படின்ட்டு வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஊற்றி அவங்கள சாப்பிட வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து படுக்க வச்சிட்டோம்னா தான் நமக்கு அடுத்த வேலையே ஓடும். இல்லைன்னா அவங்க கூடயே உட்காந்து சாப்பிடணும். அடுத்து நமக்கு வேலை எக்ஸ்ட்ரா இருக்கும். பாத்திரம் தேய்க்கிறது, வீடு கூட்டுறது, இத்தனை வேலையும் இருக்கும் லைனில். பார்த்திங்களா, வறுத்த மீன் இருக்குது. பசங்களுக்கு ஆனால் கொடுக்கல. எங்கள் வீட்டுக்கார் வந்தால் சாப்பிட்டுக்குவார். அப்படியே வச்சுட்டு நானும் சாப்பிட கிளம்பிட்டேன்.
ஒரு பாத்திரத்தை எடுத்தால் அதிலே 4 பாத்திரம் வந்துடும் விளக்குறதுக்கு. அதனால் கையோடு எடுத்து கழுவி வச்சிட்டேன். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். இது நல்லா தோசை ஊற்றும்போது அப்பளம் பொரிக்கிறியாம்மா, பூரி சுடுறியாம்மான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அட நான் தோசை தாண்டா ஊற்றுறேன், இந்த தோசை யாருக்கு வேணும் அப்படின்னேன். இது என்னமோ வெளையர்னு இல்லாமல் கலராக இருக்குது, எனக்கு வேணாம், வாசம் மட்டும்தான் நல்லாயிருக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு வாசமும் பிடிச்சிருந்தது, டேஸ்ட்டும் பிடிச்சிருந்தது. இதில் வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்லாம் கூட ஊற்றி சாப்பிட்லாம். ஆனால் நான் வந்து வெறுமனே உப்பு மட்டும் போட்டு கலந்து ஊற்றி சாப்பிட்டாச்சு. அது அந்த தோசை 2, அதுக்கப்புறம் பழைய சாம்பார், பாசிப்பருப்பு சாம்பார் இருந்தது, அதை ஊற்றி தான் சாப்பிட்டேன். அது வீடியோ பார்க்க பார்க்க தான் ஞாபகம் வருது. ஏன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு வீடியோ எடுத்து, ஞாபகமும் இல்லை. ரொம்ப ஒரு 4 நாள் கேப் விட்டு திரும்பவும் இன்றைக்கி தான் வியாழக்கிழமை 3ஆம் தேதி டயட், ஏப்ரல் 3ஆம் தேதி திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் கண்டினியூவாக தான் வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். நான் போய் சாப்பிட போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள் வெயிட் குறையுதா அப்படின்றத. திரும்பவும் சனிக்கிழமை காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. வெயிட்டு பார்த்திங்கன்னா 75 700க்கு வந்துட்டேன். 200 கிராம் குறைஞ்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஹாப்பியாக இருந்தது. இதவே கண்டினியூ ஆகிருந்ததுன்னா நேரம் 74 73க்குள்ளே கூட போயிருக்கலாம். ஆனால் என்னோடய துரதிர்ஷ்டம், சளி பிடிச்சி ரொம்ப டயர்டாகி பசங்களும் ரொம்ப டயர்டாகிட்டாங்க. அவங்களுக்கும் சளி காய்ச்சலும் வரிசையாக லைனாக 4 பசங்களும் வாட்டி வதக்கிடுச்சு. அதனால தான் இந்த 4 நாள் கேப்பு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். வெயிட் 75 700. பாய். Thanks for வாட்சிங்.